அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூரை அடுத்த மூக்கா கவுண்டனூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மாந்தோப்பில் திடீரென ஒரு இளைஞருடைய அலறல் சத்தம் கேட்டிருக்கு. அப்போ பக்கத்து தோப்புல இருந்த சிலர் அந்த இளைஞருடைய சத்தத்தை கேட்டு ஓடி வந்திருக்காங்க. இவங்க ஓடி வர்றதை பார்த்த அந்த மாந்தோப்புல இருந்த மர்ம கும்பல் தலைதறிக்க ஓடி இருக்காங்க. அப்போ ராஜதுரை என்ற ஒரு இளைஞர் கையில கத்தியால குத்தப்பட்ட வேதனையில துடிச்சிட்டு இருந்திருக்காரு. அதனால அந்த கும்பலை பிடிக்கிறத தீவிரம் காட்டாம அந்த இளைஞரை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு அந்த இளைஞரை அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனால் அவருடைய நிலைமையை பார்த்த அந்த டாக்டர் இங்கே சிகிச்சை அளிக்க முடியாது, உடனடியாக கிருஷ்ணகிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலமாக கிருஷ்ணகிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் தற்போது அவருக்கு அங்கே தீவிரமான சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருது. தோப்புக்குள்ளே வச்சு கத்தியால் குத்துன கும்பல் யாரு, எதுக்காக அவங்க கத்தியால் குத்துனாங்க அப்படின்னு இளைஞரான ராஜதுரை கிட்ட விசாரிச்சிருக்காங்க போலீசார், மத்தூர் போலீசார். அப்பதான் பல உண்மைகள் வந்து வெளியே வந்திருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூரை அடுத்த முக்கா கவுண்டனூர் பகுதியை சேர்ந்தவர் தான் முருகன். இவருடைய மனைவி தான் ஜானகி. இவங்களுக்கு மூன்று மகன்கள் இருக்காங்க. குடிப்பழக்கத்துக்கு அடிமையான முருகன் உடல்நலக்குறைவால கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு அவர் இறந்துட்டாரு. அதன் பின்னர் ஜானகி மத்தூரை அடுத்த ஆரேலஹள்ளி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கல்குவாரிக்கு கூலி வேலைக்காக போயிருக்காங்க. அங்கு வேலைக்கு செல்லும் போது தான் அந்த கல்குவாரியில் டிம் டிப்பர் லாரி டிரைவராக வேலை செய்யக்கூடிய போயர் கொட்டாய் பகுதியை சேர்ந்த ராஜதுரைக்கும் ஜானகிக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. வேலைக்கு வந்த ஜானகி கிட்ட ராஜதுரை ஆரம்பத்தில் அக்கறையாக பேசி நட்பாக பழகியிருக்காரு. அந்த பெண் கணவனை இழந்த ஒரு விதவை பெண் என்பது தெரிந்தது பிறகு ராஜதுரை அந்த பெண்ணுடன் ரொம்ப நெருங்கி பழகியிருக்காரு. இந்த நட்பானது நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கு. அதன் பிறகு ரெண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு ரெண்டு பேருமே ஜோடியாக வெளியேவும் சுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால இவங்க ரெண்டு பேருக்குடைய நெருக்கம் இன்னும் அதிகமாயிருக்கு. அதனால தினமும் உல்லாசமாக இருப்பதையே இவங்க வழக்கமாக வச்சிருக்காங்க. அப்படி ரெண்டு பேரும் உல்லாசமாக இருக்கும் சமயத்துல எனக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தன் மீது ராஜதுரைக்கு இருக்கக்கூடிய மோகத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு ஜானகி அவ்வப்போது அவர்கிட்ட இருந்து பணத்தையும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பழைய சில நாட்களிலிருந்தே ராஜதுரையிலிருந்து குடும்ப செலவுக்கென கூறி கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சுமார் எட்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே ஜானகி பணம் வாங்கியதாக கூறப்படுது. பின்னர் இவங்களுக்குண்டான இந்த நட்பு கசக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பத்தில் எவ்வளோ பணம் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ராஜதுரை அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுத்துருக்காரு. இதனால் இவங்களுக்குள்ள நட்பு கசக்க ஆரம்பிச்சிருக்கு. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ரா இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ராஜதுரையிடம் பேசுவதை அந்த பெண்ணும் நிறுத்திக்கிட்டாங்க. ஜானகி வந்து நிறுத்திக்கிட்டாங்க.
அப்போ ராஜதுரை ஜானகி கிட்ட ஏன் என்கிட்ட நீ பேச மாட்டேங்கிற, உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ ஜானகி, என்னுடைய மகன்கள் எல்லாருமே வளர்ந்துட்டாங்க, இனிமே தகாத உறவு எல்லாம் வேலைக்கு ஆகாது, தகாத உறவையெல்லாம் செஞ்சால் அவங்களுக்கு அது பெரிய அவமானம், அதனால் நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பே வேணாம்னு சொல்லியிருக்காங்க. நீ பேசணும்னா என்னால் வாழ முடியாது, உன்னோட நான் தினமும் உல்லாசமாக இருந்து அதுக்கு நான் அடிமையாயிட்டேன், தயவு செஞ்சு என்னோட பேசு, நம்ம மறுபடியும் உல்லாசமாக இருக்கலாம் அப்படின்னு ராஜதுரை கெஞ்சி கேட்டிருக்காரு. தயவு செய்து என்னுடைய பழையபடி பேசு, என்னோட தனிமையில் இரு, நம்ம அடிக்கடி ஒன்றாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ராஜதுரை கெஞ்சி பார்த்துருக்காரு. ஆனாலும் தான் எடுத்த முடிவில் உறுதியாக இருந்திருக்காங்க ஜானகி. அவங்க அந்த முடிவிலேருந்து பின்வாங்கவே இல்லை. இனி நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், இனி உன்னுடன் தனிமையில் இருக்க மாட்டேன், உல்லாசமாக இருக்க மாட்டேன், நம்முடைய தகாத உறவு இனி வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க பின்வாங்கியிருக்காங்க. இதனால் கடுப்பான ராஜதுரை, நானே வேணான்னு சொல்லிட்டியே, அப்போ நான் கொடுத்த பணம் மட்டும் உனக்கு எதுக்கு, நான் கொடுத்த பணத்தெல்லாம் திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. தான் கொடுத்த பணத்தை ஜானகியிடமிருந்து அவர் திரும்ப கேட்க இதனால் இவங்க இரு இருவருக்கும் இடையே வாக்குவாதமும் ஏற்பட்டிருக்கு. பின்னர் ஜானகி தன்னுடைய உறவினர் சிலரை அழைத்து வந்து இந்த பிரச்சனைக்கு பஞ்சாயத்தும் பேசியிருக்காங்க. அப்போ எட்டு லட்சம் எல்லாம் தர முடியாது, நீ அந்த பெண்ணோட பழகி சுத்தினதுக்கு எல்லாமே சரியா போச்சு அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்தில் பேசியிருக்காங்க. கடைசியில் ராஜதுரை அது எப்படி நான் சுத்தினதுக்கு காசுக்கும் எப்படி சரியாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணோட விருப்பத்தோடு தான் எல்லாமே நடந்துச்சு, அந்த பெண் என்கிட்ட படுத்ததுக்காக கணக்கு காசு கேட்கல, அவருடைய குடும்ப செலவுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி தான் என்கிட்ட கேட்டா, அதனால எனக்கு அந்த பணம் திரும்ப வேணும் அப்படின்னு சொல்லி ராஜதுரை பிரச்சனை செஞ்சார். அப்படி இப்படின்னு எப்படியோ ஒரு வழியாக பஞ்சாயத்து பேசி கடைசியில் ஒரு லட்ச ரூபா மட்டும் கொடுக்கறதாக அந்த ஜானகி வந்து சம்மதிச்சிருக்காங்க. ஆனால் அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை கூட ஜானகி கொடுக்காம சொல்லாமல் கொள்ளாமல் சென்னைக்கு வேலைக்கு போயிட்டாங்க. சென்னைக்கு போனது மட்டுமல்லாமல் தன்னுடைய செல்போனையும் ஜானகி மாற்றியதால் ஜானகியை தொடர்பு கொள்ள முடியாமல் ராஜதுரை தவிச்சிருக்காரு. பணத்தையும் கொடுத்துட்டு அந்த பெண்ணுடைய நட்பும் கிடைக்காததால ராஜதுரை ரொம்ப விரக்தியில் இருந்திருக்காரு. பணத்தை ஒரு கட்டத்தில் எப்படியும் ஜானகி நம்மளோட பழையபடி உல்லாசமாக இருக்க மாட்டா, அதே மாதிரி இந்த பணத்தை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜா ராஜதுரை வந்து கஷ்டப்பட்டு ஜானகி எங்கே இருக்காங்க, அவருடைய வீடு எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிட்டாரு. அதன் பிறகு அந்த பெண்ணுடைய வீட்டுக்கே போய் அடிக்கடி பிரச்சனையும் செஞ்சுட்டு வந்திருக்காரு. பஞ்சாயத்து பேசி கடைசியாக ஒரு லட்ச ரூபா தரேன்னு சொன்னியே, அந்த பணத்தை கூட நீ தராமல் என்னை ஏமாத்திட்டு ஊரை விட்டு ஓடி வந்துட்டியா அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணியிருக்காரு. இதனால் கடந்த ஜனவரி மாதம் வந்து பொங்க பொங்கல் பண்டிகையின் போது அந்த ஜானகி எப்படியோ வந்து பணத்தை ஏற்பாடு பண்ணி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை தான் உறவினர்கிட்ட கொடுத்து ராஜா கிட்ட ராஜதுரை கிட்ட கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஜானகி சொன்ன மாதிரியே அந்த அவருடைய உறவினர்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை ராஜதுரையிடமிருந்து கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு மீதி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்காமலேயே ராஜதுரையை அவங்க கண்டுகொள்ளவும் இல்லை, அதே மாதிரி ஜானகியும் கண்டுகொள்ளலை. இந்த நிலையில தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஜானகி சென்னையிலிருந்து மீண்டும் அவங்களுடைய சொந்த ஊரான மத்தூருக்கு வந்திருக்காங்க. இதை அறிஞ்ச ராஜதுரை கடந்த முப்பத்தோராம் தேதியன்று இரவு ஜானகியுடைய வீட்டுக்கு போயிருக்காரு. என்னுடைய மீதி பணம் எங்கே என்று கேட்டு அவருடைய கன்னத்தில் அரைஞ்சிருக்காரு. அப்பா அவங்க அவங்கக்கிட்ட இருந்த அந்த செல்போனையும் பறிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. என்னுடைய பணத்தை சீக்கிரமாக கொடுக்குற வழியை பாரு அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு வந்திருக்காரு. அதன் பிறகு ஜானகி அவருடைய உறவினர்களை அழைத்து, நான் அந்த மீதி பணத்தையும் எப்படியாவது நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துறேன், என்னுடைய செல்ஃபோனை நீங்கள் வாங்கிட்டு வாங்க, அவனை இதுக்கப்புறமும் வந்து என்கிட்ட பிரச்சனை செய்ய சொல்லாதீங்க, நான் ஊருக்கு வந்துட்டேன், இனி நான் இங்கே தான் இருக்க போகிறேன், எப்படியாவது அவனுக்கு தேவையான பணத்தை நான் எப்படியாவது ரெடி பண்ணி அவனுக்கு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் சமாதானம் பேசுறதுக்கு உறவினர்களை அனுப்பி வச்சிருக்காங்க. அவங்களும் வந்துட்டு இதுக்கப்புறம் எப்படியாவது அந்த பெண்ணு திரும்ப சென்னைக்கு தான் போல, இங்கே தான் இருக்க போறா, உன்னுடைய பணத்தை எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துருவா அப்படின்னு சொல்லி பேசி செல்ஃபோனை மட்டும் திரும்ப வாங்கிட்டு வந்து ஜானகி கிட்ட கொடுத்துருக்காங்க. அதன் பிறகும் கூட ராஜதுரை வந்து ஜானகி வீ ஊருக்கு தான் திரும்ப வந்துட்டாலே நம்ம எப்படியாவது பணத்தை கேட்டு வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு தொடர்ந்து டார்ச்சரும் கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் ராஜதுரையுடைய டார்ச்சர் தாங்க முடியாமல் ஜானகி பணத்தை திருப்பி கேட்டு ராஜதுரை தொடர்ந்து டார்ச்சர் செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகன்களான கேசவன், அர்ஜுன், தினேஷ் ஆகியோரிடம் நடந்தவற்றையெல்லாம் கூறி அழுதிருக்காங்க. இதை இந்த அம்மா அழுவதை பார்த்துட்டு ஆத்திரமடைந்த அந்த மூன்று மகன்களும் சேர்ந்து மத்தூர் காவல் நிலையத்தில் ரவுடி லிஸ்டில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் ரவுடியாக சுற்றி வரக்கூடிய பாமகவின் முன்னாள் ஒன்றிய செயலாளரான பாவேந்தன் அணுகி உதவி செய்யுமாறு கே கேட்டிருக்காங்க. அப்போது அந்த பாவேந்தன் தான் கொடுத்த ஐடியாவின்படி ஜானகி ராஜதுரைக்கு வந்து ஃபோன் செஞ்சுருக்காங்க. அந்த மாந்தோப்புக்கு வருமாறும் நீ கேட்ட பணத்தை நான் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த இரண்டாம் தேதி மதியம் அந்த மாந்தோப்புக்கு கூப்பிட்டுருக்காங்க. அந்த அந்த சமயத்தில் தான் அந்த மாந்தோப்புக்கு ராஜதுரையும் போயிருக்காரு. அப்போ அங்கே மறைந்து இருந்த பாவேந்தன், கேசவன், அர்ஜுன், அவருடைய நண்பர்களான தினேஷ் மற்றும் ஜானகி எல்லோரும் சேர்ந்து அந்த அரிவாள் மற்றும் கட்டையால் சரமாரியாக ராஜதுரையை தாக்கியிருக்காங்க. இதில் படுகாயமடைந்த ராஜதுரை நிலைகுலைந்து கீழே விழுந்திருக்காங்க. பின்னர் அங்கு ஆட்கள் அவருடைய சத்தத்தை கேட்டு அருகில் இருந்த தோப்பில் இருந்தவர்களாம் வர அவர்கள் வருவதை பார்த்து இந்த ஐந்து பேரும் அங்கிருந்து தப்பி ஓடியிருக்காங்க. பின்னர் அதன் பிறகுதான் இரத்த வெள்ளத்தில் துடித்துக் கொண்டிருந்த ராஜதுரையை உடனடியாக மத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு போயிருக்காங்க. அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருந்திருக்காங்க. ராஜதுரை சாகலை, அவன் உயிரோட தான் இருக்கான், அவன் கிருஷ்ணகிரி மருத்துவமனையில் சிகிச்சையை பெற்று வரான் அப்படிங்கிற தகவலானது ஜானகிக்கு கிடைச்சிருக்கு. இதனால் அவன் செத்துட்டானா உயிரோட இருக்கிறானா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக ஜானகி நைஸாக தன்னுடைய டூ வீலர் எடுத்துக்கிட்டு ஜா கிருஷ்ணகிரி மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. அப்போ இந்த பெண்ணால் தான் அந்த ராஜதுரை வந்து கொலை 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 செய்யப்பட முய கொலை கொலை முயற்சி நடந்திருக்கு ராஜதுரைக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட செய்தியாளர்கள் அவங்கள வீடியோ எடுத்தாங்க. அந்த சமயத்தில் ஜானகியை வந்து வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு என்னையே நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க, ஆள் தெரியாமல் மோதாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்களோட செல்ஃபோனெல்லாம் பிடுங்கி கீழே போட்டு உடச்சிருக்காங்க. அப்போ அங்கே இருந்த உறவினர்கள்லாம் ஜானகியை பார்த்து, ஏமா இப்படி பண்ண, அவன் உனக்கு டார்ச்சர் பண்ணால் நீ போய் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானே, அதுக்காக இப்படி அவனை சரமாரியாக வெட்டி கொலை செய்ய நீ பாப்பியா அப்படின்னு சொல்லி சத்தம் போட உடனே இப்போ அங்கிருந்த ஜானகியோ, எனக்கு போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் தெரியாது, எனக்கு இப்படி தான் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண தெரியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப திமிரா பேசிட்டு அங்கிருந்து போயிருக்காங்க. இதனால் ஆத்திரமடைந்த ராஜதுரையுடைய உறவினர்கள் போலீஸில் புகார் அளிக்க உடனடியாக போலீசார் ஜானகியும் அவருடைய மகன்களையும் அதிரடியாக கைது செஞ்சனர். பாவேந்தன், ஜானகி மற்றும் ஜானகியுடைய மகன்களான கேசவன், அர்ஜுன், தினேஷ் ஆகிய ஐந்து பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து கைது செய்த போலீசார் பேச்சம்பள்ளி நீதிமன்றத்தில் அவங்களை ஆஜர்படுத்தி தற்போது தருமபுரி சிறையிலும் அடைச்சிருக்காங்க.
போலீஸ் ஸ்டேஷனே எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்ன ஜானகி இப்போ ஸ்டேஷனில் கம்பி எண்ணி கொண்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்னா என்ன, நீதிமன்றம்னா என்ன, சிறைச்சாலைனா என்ன எல்லாமே அவங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். தன்னுடைய உடல் தேவைக்காக ஒரு இளைஞருடன் பழகிய ஜானகி தற்போது தன்னுடைய மூன்று மகன்களையுமே சிறைக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.